Welcome back to our channel French friend. நாம் இன்னைக்கு வீடியோவில் ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் என்ற விகிதத்தில் வருஷத்துக்கு ஒரு முறை ஒரே ஒரு முறை முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் கட்டி பத்து லட்சம் ரூபாய்க்கான இன்சூரன்ஸ் பிளான் பெறுவதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பத்து லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் பிளானை தர்றது பிரைவேட் இன்சூரன்ஸ் கம்பெனியோ இல்லை எல்ஐசியோ இல்லைங்க. இந்திய நாட்டு மக்களுக்காக நமது இந்திய அரசாங்கமே கொண்டு வந்த ஸ்கீம் தான் இது. கிராமத்தில் உள்ள மக்களும் பலனடையணும் என்பதற்காக போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக இந்த இன்சூரன்ஸ் பிளானை எடுத்து மக்களுக்கு வழங்கி கொண்டு வராங்க. அதனால் மக்களும் பலனடைந்து வளராங்க. இப்போ இந்த இன்சூரன்ஸ் பிளான் இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸில் கொடுக்கறதுனால மூன்று நான்கு லாபம் மக்களுக்கு இருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம்னா நாம் கட்டும் பணத்துக்கு நூறு சதவீதம் கேரண்டி. ஏன்னா போஸ்ட் ஆஃபீஸ் நடத்துது, கவர்மெண்ட் பேக்காக இருக்குது. அதே மாதிரி இன்சூரன்ஸ் கவரேஜாக கொடுக்குற பத்து லட்சமும் கேரண்டி. ஏன்னா பிரைவேட் கம்பெனி எதுவும் நடத்தலை, கவர்மெண்ட்டே நடத்துறதுனால நம்மளுக்கு அதுவும் அந்த பத்து லட்சமும் கேரண்டியாக கொடுத்துருவாங்க. மூன்றாவதாக வேற எந்த இன்சூரன்ஸ் நிறுவனமும் இவ்வளவு குறைஞ்ச விலையில் இன்சூரன்ஸ் பாலிசி கொடுக்கறது இல்லை. அடுத்தது நாலாவதாக இந்த பிளான்ல இன்சூரன்ஸ் கவரேஜாக பத்து லட்சம் கொடுப்பதோடு இல்லாமல் பல கூடுதல் சலுகைகளும் இருக்குங்க. எனவே நாம் இந்த வீடியோவில் இந்த இன்சூரன்ஸ் பிளானை பற்றிய முழு தகவல்களையும், யார் யாரெல்லாம் இந்த பிளான் எடுக்கலாம், என்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது, என்ன எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ்னு சொன்னது என்ன இருக்குது என்று விரைவாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா பாருங்க, போஸ்ட் ஆஃபீஸ்னா லெட்டர் பார்சல் மட்டும் இல்லைங்க. இந்தியாவில் க்ரோர்ஸ் ஆஃப் பீப்புள் பேங்கிங்கும் இன்சூரன்ஸும் போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. உதாரணமாக எஃப்டி, ஆர்டி போன்ற விஷயங்கள்லாம். இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறது ரொம்ப சிம்பிளான விஷயங்க. வெறும் ரூபாய் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் மட்டும் இயர்லியாக கட்டினா, கணக்கு போட்டு பாருங்களேன், ஒரு ரூபாய்க்கு ஒரு நாள்னா வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள். அப்போ முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா கூட ஒரு முப்பத்தி நாலு ரூபா வருஷத்துக்கு ஒரு வாட்டி போட்டோம்னா பத்து லட்ச ரூபாய்க்கு பாலிசி எடுத்துடுறோங்க. ஸோ முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது மட்டும் இயர்லி கட்டுனா பத்து லட்சத்துக்கு இன்சூரன்ஸ் கவர் இருக்கான்ற கேள்விக்கு இது உண்மையான்ற கேள்வியும் ரெண்டாவது வருது. யாருக்கு வரும், என்ன கண்டிஷன்னு எல்லாம் கிளியராக இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாங்க. இது எல்ஐசி பாலிசி கிடையாதுங்க, இது சேவிங்ஸ் பிளானும் இல்லை. இது பேர் இந்தியன் போஸ்ட் பேமெண்ட் பேங்க்கும் குரூப் பர்சனல் அசி அஸ் accident insurance பாலிசியும் சேர்ந்து வழங்குற ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி. இதனுடைய மெயின் பர்பஸ் என்னன்னாக்கா ஆக்சிடென்ட் டெத், அப்புறம் ஆக்சிடென்ட் டிசபிலிட்டி. ஆக்சிடென்ட் டெத்துன்னா வந்து ஆக்சிடென்ட் ஆகி இறக்கிறது, ஆக்சிடென்ட் டிசபிலிட்டினா இயலாமை, ஆக்சிடென்ட்னால ஏற்படுற இயலாமை. இதுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கறது தான் இதனுடைய மெயினான ஆப்ஜெக்டிவ்ங்க, அதாவது மெயினான இலக்கு. இப்போ நாம இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்சூரன்ஸில் ரெண்டு பிளான் இருக்குது. இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வருஷத்துக்கு ஒரு முறை கட்டுற பிளான், அது பேர் பேசிக் பிளானு. அடுத்தது முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வருஷத்துக்கு ஒரு முறை கட்டுறது, இது பேர் Premium பிளானு. இந்த ப்ரீமியர் பிளானை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ப்ரீமியர் பிளானில் பல சலுகைகள் இருக்குது. அதெல்லாம் அந்த பிளே பேசிக் பிளானான இரநூத்தி தொண்ணூத்தொம்போதில் கிடையாது. முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வருஷத்துக்கு ஒரு முறைனா அப்ராக்சிமேட்டாக டெய்லி ஒரு ரூபான்னு ஆகுது. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன் டைம் பேமெண்ட்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான். எவ்ரி இயர் ரினிவல் பண்ணோம், இது கட்டாயம். இதை நீங்கள் மறந்துடக்கூடாது. அப்போ தான் பாலிசியினுடைய எஃபெக்ட் இருக்கும், அப்போ தான் இன்சூரன்ஸ் பாலிசி ஒர்க் அவுட் ஆகுங்க. அடுத்தது இந்த முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா Premium பிளானில் பத்து லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் கவராக இருக்குது. பட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நான் ஓப்பனாக சொல்லணும்னா இது accident insurance தான். மீனிங் என்னன்னா ஆக்சிடெண்ட்டாக நடக்கிற மரணத்துக்கு, ஆக்சிடென்ட்னா ரோட்டில் போய் மரணம் ஏற்படுறது மட்டும்தான் ஆக்சிடென்ட் மரணம்னு கிடையாது. நாம் வேலை செய்யும்போது ஏற்படுறதும் ஆக்சிடென்ட் மரணம் தான். அப்புறம் நம்ம ஏதாவது ஊருக்கு எங்கேயாவது போயின்னு இருக்கோம், போயின்னு இருக்கும்போது வேற வேற இடத்துல நடக்கிறதும் ஆக்சிடென்ட் தான். ஒரு மிருகங்கள் கடித்து சாவோ இல்லை பாம்பு கடித்து சாவறதோ எல்லாமே ஆக்சிடென்ட் தான். இயற்கையாக சாவறது இல்லாமல் ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து நோய்வாய்ப்பட்டு சாவறது இல்லாமல் மற்ற மரணம்லாம் ஆக்சிடெண்ட்டாக ஏற்படலாம், ஆக்சிடென்ட் டெத்துன்னு தான் சொல்லுவாங்க. அடுத்தது முக்கியமான விஷயம், ஆக்சிடென்ட்னால பர்மனண்ட்டான டிசபிலிட்டி, அதாவது ஊனம் ஏற்பட்டால் பர்மனண்ட்டாக ஊனமோ இல்லை நாம் வந்து ரொம்ப முடியாமல் போயிட்டு நம்மளால் நம்மளுடைய வேலையே செய்ய முடியல, படுத்த படுக்கை ஆகிட்டோம், நம்மளுடைய வாழ்வாதாரமான வாழ்க்கையே வாழ முடியல, நாம் சம்பாரித்து குடும்பத்துக்கு கொடுக்க முடியல, ரொம்ப படுத்த படுக்கையாக இருக்கோம்னா அதை வந்து பெர்மனன்ட் டிசபிலிட்டின்னு சொல்லுவாங்க. அப்படி ஆனாலும் நம்மளுக்கு இந்த பத்து லட்ச ரூபாய் பே அவுட் பண்ணிடுவாங்க. ஸோ நேச்சுரல் டெத், இயற்கையான மரணத்துக்கு தான் இதில் கவரேஜ் இல்லை. மற்றபடி ஆக்சிடென்ட் டெத்துக்கும் மற்ற விதமான இறப்புகளுக்கும் அங்ககீனமாகறவங்களுக்கும் இதில் கவரேஜ் உண்டு. நல்லா கவனிச்சிங்கன்னா இதுலேயே அங்ககீனத்திலே ரெண்டு டைப் இருக்குது. முழு அங்ககீனம், பார்ஷியல் அங்ககீனம்னு சொல்லுவாங்க, அதாவது பாதி போகிறது. அதை நான் மேற்கொண்டு சொல்கிறேன். இப்போ இந்த முந்நூற்றி தொண்ணூத்தொம்போது பிளானில் உங்களுக்கு வர்ற பெனிஃபிட்ஸை வரிசையாக சொல்கிறேன், கேட்டுக்குங்க. முதல்ல சொன்னது ஆக்சிடென்டல் டெத்து, அதாவது ஆக்சிடென்ட் ஆனால் பத்து லட்ச ரூபாய் கவரேஜ் இருக்குன்னு சொன்னேன். ஆனால் அந்த ஆக்சிடென்ட் நடந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளைக்குள்ள டெத்து ஏற்பட்டாலும் உங்களுக்கு இதில் கவரேஜ் உண்டு. புரியுதுங்களா? உதாரணமாக ஒருத்தருக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு, அவர் வந்து பதினோரு மாதம் பதினோரு மாதம் கூட இன்னொரு இருபத்தஞ்சி நாள் வரைக்கும் நல்லா இருக்காரு. அப்புறம் மீதி அஞ்சு நாள் ஆனால் ஒரு வருஷம் ஆகிடும் போது அந்த நாளில் ஏதாவது ஆச்சுன்னா கூட அந்த ஆக்சிடென்ட்டை இவர் போய் டிக்ளேர் பண்ணிடணும். பண்ணிட்டு இருந்தாருன்னா இவருக்கு இந்த கவரேஜ் உண்டு. அப்போ ஆக்சிடென்டெல்லாம் நடந்தது மரணம்னு சொல்லிட்டு அது கூட லிங்க் ஆகிறதுனால கரெக்டாக இவருக்கு பிளானில் ஒர்க் அவுட் ஆகும், இவருக்கு பத்து லட்ச ரூபா கொடுத்துருவாங்க. அடுத்தது பர்மனன்ட் டோட்டல் டிசபிலிட்டின்னு சொல்லுவாங்க. ஆக்சிடென்ட்னால கை கால் கண்ணு பார்வை, அதாவது கண்ணு போயிடுச்சு, அதனால் லைஃப் லாங் டிசபிலிட்டி, படுத்த படுக்கை ஆயிட்டாரு படுத்த படுக்கை ஆயிட்டாரு இல்லைன்னா கை காலெல்லாம் ஊனமான வேலை செய்ய முடியாதுல்ல, அது லைஃப் லாங் டிசபிலிட்டி தான். அந்த மாதிரி ஆகும்போதும் பத்து லட்சம் கவரேஜ் இவருக்கு வந்துடும். அப்புறம் பர்மனண்ட் பார்ஷியல் டிசபிலிட்டி, அதாவது நிரந்தரமான பகுதி, அதாவது ஒரு பாதி ஊனம், பாதி ஊனம் போது அதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, பாலிசியில் ஸ்பெசிஃபை பண்ணுவாங்க எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. அந்த பர்சன்டேஜை பொறுத்து உங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ ஊனமாயிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பே பண்ணுவாங்க. ஃபுல்லாக ஊனமானா இப்போ ரெண்டு கல் ரெண்டு கையும் போயிடுச்சு, ரெண்டு காலம் போயிடுச்சு, அது மாதிரி விஷயத்தில் இல்லை கண்ணு போயிடுச்சு அப்படின்னு சொன்னாக்கா ஃபுல் ஊனம்னு ஆகிடும், ஒன்றுமே இல்லைன்னு. இப்போ ஒரே ஒரு சின்னதாக ஒரு விரல் போயிடுச்சு அப்படின்னாக்கா அதுக்கேற்ற மாதிரி பர்சன்டேஜ் வச்சு உங்களுக்கு இதில் கவரேஜ் கிடைக்குங்க. அடுத்தது ஆக்சிடென்டல் டிஸ்மெம்பர்மெண்ட்டு அண்டு பேராலிசஸ், அதாவது உங் மெம்பர் மெம்பர் மெம்பர்மெண்ட்டுன்னு சொல்கிறது உங்களுடைய கை காலுன்னு சொல்கிற அங்கத்தை, ஒரு ஒரு அங்கத்தை அங்ககீனம்னு சொல்லுவாங்கல்ல தமிழில், அதை தான் சொல்கிறாங்க. அது மாதிரி ஏதாவது போயிடுச்சுனாலும் அதுக்கும் ஆக்சிடென்ட்னால பாடி பார்ட் லாஸ் ஆகி இல்லை பேராலிசிஸ் ஆனாலோ பாலிசி ரூல்ஸு இதில் கிளைம் உண்டுங்க நம்மளுக்கு. அடுத்தது முக்கியமானது மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ். இந்த மெடிக்கல் எக்ஸ்பென்சஸில் ஆக்சிடென்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட் தேவை ஏற்பட்டால் ஹாஸ்பிட்டலில் ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க, இன்பேஷண்ட்டு அவுட் பேஷண்ட்டுன்னு. இன்பேஷண்ட்டாக ஆக்சிடென்ட் ஆகிட்டு இன்பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா அறுபதாயிரம் வரைக்கும் உங்களுக்கு இதில் நாம் வாங்கிக்கலாங்க. அவுட் பேஷண்ட்டாக இருந்தீங்க ஆக்சிடென்ட் ஆகிட்டு பிறகு அப்படின்னாக்கா முப்பதாயிரம் வரைக்கும் எலிஜிபிலிட்டி உண்டுங்க. அடுத்தது இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் இன்பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் டெய்லி கேஷ் அப்படின்னு சொல்லிட்டுன்னு ஆக்சிடென்ட்னால ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனால் ஆயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு கொடுக்குறாங்க. இந்த ஆயிரம் ரூபாய் ஒரு லிமிட்டட் பீரியட் வரைக்கும் தான் கொடுப்பாங்க. அது மேக்சிமம் பத்து நாள்னு வச்சுருக்காங்க ஆக்சிடென்ட் ஆகி நீங்கள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனால். அடுத்தது எஜுகேஷன் பெனிஃபிட்டுன்னு நான் எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது இதில் ஒன்று எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டு. அது என்னன்னா ஆக்சிடென்டல் டெத் ஆகிட்டு இல்லை பர்மனண்ட் டோட்டல் டிசபிலிட்டி, அதாவது டோட்டல் டிசபிலிட்டினா இப்போ சொன்ன நான் அங்ககீனம், முழு அங்ககீனம் அந்த மாதிரி ஆயிட்டிங்கன்னா அவர்களுடைய பிள்ளைகளுக்கு எஜுகேஷனுக்கான பெனிஃபிட் இருக்குங்க இந்த பாலிசியில். அதை நாம் இப்போ பார்ப்போம். பிள்ளைகள்னு சொல்லும்போது ரெண்டு பிள்ளைகள் வரைக்கும் ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் அவங்களுடைய படிப்பு செலவுக்காக கொடுக்குறாங்கங்க இந்த ஸ்கீமில். அவர் இறந்தாலோ இல்லை நிரந்தர ஊனம் ஆகிவிட்டாலோ, இதெல்லாம் இதில் உள்ள பெனிஃபிட்ஸுங்க. இதில் என்னென்னலாம் கவர் ஆகாதுன்னு நீங்கள் தெரிஞ்சிக்கணும். எந்த மாதிரி இறப்பு ஏற்பட்டால் கவர் ஆகாதுன்னா, சூசைடு அட்டம்ப்ட் பண்ணி சூசைடில் செத்துட்டா கவர் ஆகாது. நேச்சுரல் டெத், இயற்கையான மரணமானால் அதுக்கு கவர் ஆகாது. அடுத்தது எய்ட்ஸ் வந்து இறந்தால் அதுக்கு கவர் ஆகாது.
அடுத்தது வாரு, மிலிட்ரி ஆப்ரேஷன்ஸ், அதனால் இறந்து போயிட்டாலும் கவர் ஆகாது. இல்லீகல் ஆக்ட்ஸ், இல்லீகல் ஆக்ட்ஸ்னால் வந்து குற்ற பின்னணியில் ஏதாவது ஏற்பட்டு ஒரு கொலை பண்ணிட்டாங்க, குத்திட்டாங்க, அந்த மாதிரி குத்து இவங்க ஏற்பட்டுட்டு அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அதுலேயும் வந்து இல்லீகல் ஆக்ட்ஸ் நடந்தாலும் அதுலேயும் ஆகாது. டேஞ்சரஸ் ஸ்போர்ட்ஸ், ரொம்ப பயங்கரமான ஸ்போர்ட்ஸ் ஏதாவது பண்ணி அதில் ஏதாவது ஆயிடுச்சுன்னா கூட, உடம்புக்கு ஆயிடுச்சு அப்படின்னா கூட, இப்போ பாக்ஸிங் போடுறாங்க, பாக்ஸிங் போட்டு செத்து போயிட்டாங்க அப்படின்னாக்கா அது கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் பாலிசி எக்ஸ்க்ளூஷன்ஸ். இந்த பாலிசி யார் யாருக்கெல்லாம் சூட்டபிள்? பதினெட்டுலேருந்து அறுபத்தைந்து வயது உள்ளவங்க யார் வேணாலும் இந்த பாலிசி எடுத்துக்கலாங்க. Indian Post Payments Bank account ஒன்று கண்டிப்பாக எடுத்துக்கணும். அதை நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸிலே போனீங்கன்னா அவங்க நான் இந்த மாதிரி எல்ஐசியில் இந்த மாதிரி போஸ்டலில் இன்சூரன்ஸ் எடுக்கணும்னு சொன்னீங்கன்னா அவங்களே சேர்த்து விட்ருவாங்க. அதுக்கு உங்களுக்கு தேவை வந்து ஆதாரம் ப்ளஸ் மொபைல் நம்பரும் தான். அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் நியர் போஸ்ட் ஆஃபீஸ்லேயே போய் ஈஸியாக ஓப்பன் பண்ணிடலாம். எப்படி போகிறது? நீ கிட்ட உள்ள போஸ்ட் ஆஃபீஸுக்கு போங்க, ஐபிபி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். ஐபிபின்னா தான் சொன்னேன், இந்தியன் போஸ்ட் பேமெண்ட் பேங்க் அக்கௌண்ட்டுன்னு பேர். இது பேர் இது போஸ்ட் ஆஃபீஸ்லேயே இருக்குது. ஆல்ரெடி இருந்தாலும் ஓகே. முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா Premium நீங்கள் பே பண்ணுங்கள். இன்சூரன்ஸ் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, அதை ரிசீவ் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தாங்க, பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேலை தாங்க, எதா முடிஞ்சிச்சு. யார் யாரெல்லாம் இதை நீங்கள் கன்சிடர் பண்ணணும், யார் யாரெல்லாம் அவசியம் எடுக்கணும்னா, டெய்லி ட்ராவல் பண்ணுறவங்க, பைக் ரைடு பண்ணுறவங்க, டெலிவரி பாய்ஸாக உள்ளவங்க, ஆட்டோ டிரைவர்ஸ், ஸ்மால் ஜாப், அதாவது சின்ன ஜாபு, மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் உள்ளவங்களும் ரொம்ப ரிஸ்க் எடுத்து வேலைக்கு எல்லாம் போகிறாங்க பார்த்தீங்களா, வெளியிலலாம் போகிறோம், அவங்க கண்டிப்பாக எடுத்துக்கினா நல்லதுங்க இது. ஏன்னா ஏன்னா எல்லோருக்கும் உயிர் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அதனால் இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறதே வந்து அதுக்காக தானே. அப்படி இருக்கும்போது அந்த ஒழுங்காக பார்த்துக்கிறதுக்காக டெய்லி ஒரு ரூபான்னு செலவு பண்ணுறதுல ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. அதனால் இதை நம்ம பத் பார்த்துக்கிறது நல்லது. ஆல்ரெடி லைஃப் இன்சூரன்ஸ் இருந்தாலும் இது அடிஷ்னல் சேஃப்டி கவராக நீங்கள் வச்சுக்கலாம். முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு பத்து லட்சம் ஆக்சிடென்ட் ப்ரொடெக்ஷன் ஒர்த்து தாங்க. இது நீங்கள் கன்சிடர் பண்ணுங்க. இந்த ஸ்கீமு வந்து பார்த்தீங்கன்னா மெச்சூரிட்டி அமௌண்ட்டுன்னு உயிரோடு இருக்கும்போது இருக்காதுங்க. நீங்கள் ஆனஸ்ட்டாக நான் சொல்கிறேன், ரிச் ஆகிறதுக்கான பிளானும் இல்லை. ஆனால் ஆக்சிடென்ட் டைமில் ஃபேமிலிக்கு சேஃப்டி ரொம்ப வெரி லோ காஸ்ட்டு ப்ரொடெக்ஷனுங்க. உங்களுக்கு சின்ன காசில் நல்ல ப்ரொடெக்ஷனு. நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு டெசிஷன் எடுத்து இது யூஸ்ஃபுல்லான ஸ்கீமான்னு பார்த்துட்டு நீங்களே முடிவு பண்ணி போடுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் post office insurance மற்றும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கான வீடியோக்களை காண நமது FRENCH FRIEND சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. சிம்பிளான எக்ஸ்பிளனேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.